மின்சாரம் தாக்கி பலியான தங்களது மகளுக்கு உரிய நேரத்தில் சிகிச்சை அளிக்காத அரசு மருத்துவர்கள் மற்றும் செவிலியர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க கோரி மாவட்ட ஆட்சியரிடம் சிறுமியின் பெற்றோர் மனு அளித்தனர். வேலூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற மக்கள் குறைதீர் கூட்டத்திற்கு பரதராமி பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சிறுமி ஒருவரின் கண்ணீர் அஞ்சலி பேனருடன் வருகை தந்தனர். அதில் மின்சாரம் தாக்கி உயிருக்கு போராடிய தங்களது பனிரெண்டு வயது மகளுக்கு வரதராமி அரசு மருத்துவமனை மருத்துவர்கள் உரிய சிகிச்சை அளிக்காமல் அலட்சியமாக செயல்பட்டதாகவும் அதனால் தங்கள் மகள் உயிரிழந்ததாகவும் குறிப்பிட்டிருந்தனர். தொடர்ந்து ஆட்சியரை சந்தித்த சிறுமியின் பெற்றோர் அரசு மருத்துவர்கள், செவிலியர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மனு அளித்தனர்.
ஒரு மணி நேரம் போராடி அரசு மருத்துவமனையில் அலட்சியம் தான். ஒரு மணி நேரமா போராடி ஒரு மணி நேரமா எந்த போராடி அரசு மருத்துவமனையில் அலட்சியம் தான். ஒரு மணி நேரமா போராடி ஒரு மணி நேரமா.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.